கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளும் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதா கோத்திரத்திலிருந்து முதல் ராஜா வராததற்கு காரணம் என்ன? யூதா கோத்திரத்திலிருந்து முதல் ராஜா வராததற்கு காரணம் என்ன? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஜனங்களுக்கு ராஜாவை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு கிட்ட சொல்லியிருந்தார். உங்களுடைய சந்ததியில் நான் ராஜாக்களை ஏற்படுத்துவேன் அப்படின்றத என்ன பண்ணியிருந்தார்னா யாக்கோபு கிட்ட சொல்லியிருந்தார். அதை வேணால் நம்ம படிக்கலாம். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, உன் ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். பாருங்க, ராஜாக்கள் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாக்கோபினுடைய சந்ததியிலிருந்து வருவாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணியிருந்தாருன்னா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறார். 12 பிள்ளைகளுக்கு என்ன பண்றாருன்னா ஆசீர்வாதம் கொடுக்குறார். அந்த ஆசீர்வாதத்தில் இந்த ராஜ்யபாரத்தை பற்றி யார்கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதாவினுடைய ஆசீர்வாதத்தை பற்றி பேசும்போது தான் பேசியிருக்கிறார். அதையும் நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாய பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். பாருங்க, யூதாவை விட்டு செங்கோல் நீங்குவதில்லை அப்படிங்கிறது யார் கொடுத்திருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கோபு தன்னுடைய பிள்ளையாகிய யூதாவுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ யூதாவின் இடத்துல, யூதாவினுடைய கோத்திரத்திலிருந்து தான் யார் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா வரணும். ஆனால் முதல் முதல்ல israel ஜனங்களுக்கு ராஜாவா எந்த கோத்திரத்திலிருந்து வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்யமீன் கோத்திரத்திலிருந்து சவுல் ராஜா தான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ராஜாவா வரார். அதுவும் நமக்கு நல்லாவே தெரியும். பென்யமீன் கோத்திரத்திலிருந்து சவுல் ராஜாவை என்ன பண்றாங்கன்னா ராஜாவா ஏற்படுத்துறாங்க. 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரத்தில் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா படிச்சிருப்போம் இதை பத்தி. பாருங்க, அப்படின்னா தேவன் சொல்லிட்டாரு, உன்னுடைய சந்ததி உன்னுடைய ஜனத்துல இருந்தா நான் ராஜாவா ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு. யாக்கோபு சொல்றாரு தன்னுடைய பிள்ளையாகி யூதாவை பார்த்து, யூதாவை விட்டு செங்கோல் நீங்குவதில்லை அப்படிங்கிறது சொல்றாரு. ஆனா முதல் ராஜா யூதா கோத்திரத்துல இருந்து வராம பென்யமீன் கோத்திரத்துல இருந்து ஏன் வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பொக்கிஷத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூதாவின் இடத்துல ஏன் ராஜா வரல முதல் ராஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதா செஞ்ச மிஸ்டேக். யூதா என்ன மிஸ்டேக் செஞ்சாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆதியாகமம் 38ஆம் அதிகாரத்துல யூதாவுக்கு ஒரு மருமகள் இருக்கிறாங்க, தாமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருமகள் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதாவோடைய வேசித்தனம் பண்ணிட்டனால யூதாவுடைய அந்த சந்ததி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேசித்தனத்துக்கு உட்பட்டு போயிடுச்சு. உபாகத்தில் ரொம்ப அழகாக ஒரு வசனம் இருக்கும். உபாகமம் படிக்கலாம் பாருங்க. உபாகமம் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வேசி பிள்ளையும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பாருங்க, வேசி பிள்ளை எதுக்கு உட்பட முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வேலையை செய்யறதுக்கு வேசின் பிள்ளைகள் உட்படக்கூடாது. அவங்க எது வரைக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு பாருங்க. அவனுக்கு 10ஆம் தலைமுறையானவனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. 10 தலைமுறை வரைக்கும் என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வேலையை வேசி மார்க்கத்தார் செய்ய முடியாது அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த உபாகமத்தில் தேவன் மோசேயை கொண்டு மிகப்பெரிய ஒரு கட்டளையாகவே என்ன பண்ணிட்டாருன்னா கொடுத்துட்டார். ஆனால் தேவன் சொல்லிட்டாரு, உன்னுடைய சந்ததியிலிருந்து நான் ராஜாக்களை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ வேசித்தனத்துக்குட்பட்ட யூதா கோத்திரத்திலிருந்து 10 தலைமுறை வரைக்கும் என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவை செலக்ட் பண்ண முடியாது. அப்படின்னா நம்ம யூதா கோத்திரத்திலிருந்து 10 தலைமுறை எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜாவினுடைய காலம் தான் 10 தலைமுறை. அதையும் நம்ம என்ன பண்ணலாம் நான் தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யூதாவினுடைய குமாரர் ஏர், ஓனான், சேலா, பாரேஸ், சேரா என்பவர்கள். அவர்களில் ஏரும் ஓனானும் கானான் தேசத்தில் இறந்து போனார்கள். பாரேசுடைய குமாரர் எஸ்ரோன், ஆமூல் என்பவர்கள். அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூதாவினுடைய புத்திரர்ல யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரேஸ் அப்படிங்கிறவர் தான் இருக்கிறார். பாரேஸ் யாருக்கு பிறக்கிறவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறக்கிற பிள்ளை தான் பாரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இப்போ பாரேஸ்ல இருந்து எத்தனை தலைமுறை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10வது தலைமுறையில் தான் தாவீது வர்றார். அது எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூத் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல். பேரேசுடைய சந்ததியின் வரலாறு. பேரேஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா ஆதியாகமத்துல படிக்கும்போது என்ன வார்த்தை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரூத் புஸ்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரேஸ் அப்படின்னு. இப்போ பேரேஸ் என்ற வார்த்தையும் பாரேஸ் என்ற வார்த்தையும் ஒரே வார்த்தை தான். எப்படி அப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரேசுடைய புத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சோம் இல்லையா, எஸ்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 46ஆம் அதிகாரத்துல படிச்சோம். அதே மாதிரி 19ஆம் வசனம், எஸ்ரோன் ராமை பெற்றான், ராம் அமினதாபை பெற்றான், அமினதாப் நகசோனை பெற்றான். அப்படியே நம்ம 10 தலைமுறையை கவுண்ட் பண்ணோம்னா 10வது தலைமுறையில் யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவீது வராரு. 22ஆம் வசனம் படிக்கலாம். ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான். இதுல இன்பிட்வீன்ல படிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 தலைமுறை வரும். 10வது தலைமுறையில் தான் தாவீது ராஜா வரார். பாத்துங்க, அப்படின்னா வேசியின் பிள்ளைகள் 10 தலைமுறை வரைக்கும் தேவனுடைய வேலையை என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ 10வது தலைமுறையில வந்த தாவீது ராஜா அவர் ராஜாவா ஆகுறதுக்கு முன்னாடியே israel ஜனங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம், வேசியின் பிள்ளைகள் 10 தலைமுறை வரைக்கும் என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய வேலையை செய்ய முடியாது. அந்த 10வது தலைமுறை வர்றதுக்கு முன்னாடியே israel ஜனங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவை தங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரத்தில். அதனாலதான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவன் உன்னுடைய சகோதரர்கள இருந்து ஒருத்தர் ராஜாவை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தடை பண்ணாம என்ன பண்றாருன்னா பென்யமீன் கோத்திரத்துல இருந்து சவுல ஒரு ராஜாவா என்ன பண்றாருன்னா முதல் ராஜாவா தேவன் ஏற்படுத்துறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, இன்றைய நாள்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பொக்கிஷத்தோட முக்கியமான மைய புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூதா கோத்திரத்திலிருந்து ராஜா வர்றதுக்கு முன்னாடியே பென்யமீன் கோத்திரத்திலிருந்து ராஜா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா கேட்டாங்க. அதனால தேவன் என்ன பண்றாருன்னா பென்யமீன் கோத்திரத்திலிருந்து ராஜாவை செலக்ட் பண்றாரு. ஏன் யூதா கோத்திரத்துல இருந்து வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேசியின் பிள்ளைகள் யாரும் 10 தலைமுறை வரைக்கும் தேவனுடைய வேலையை செய்ய முடியாது. இதனாலதான் யூதா கோத்திரத்திலிருந்து முதல் ராஜா வராம பென்யமீன் கோத்திரத்திலிருந்து ராஜா வந்திருக்கிறாரு. இதுதான் நம்ம இந்த நாள்ல நம்ம என்ன பண்றோம்னா இந்த பொக்கிஷத்துல இருந்து தெரிஞ்சுக்கொள்றோம். தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்து உணர்த்துவாராக. ஆமென்.